பிரான்ச் வைக்கக்கூடிய நேரத்தில் இப்போ 2 எண்ணம் வச்சுருக்கிய,
3
3ல் 1 ஒழுங்காக இருக்கா?
ஒன்று ஒழுங்கா இல்லை.
அதனால் இந்த மூணையுமே நல்லா ஓட்டி தரணும்னு மேலேருந்து உத்தரவு. உனக்கு வெற்றி மாலை கொடுக்கும்படி கட்டளை. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. யார் நிற்காங்க? இந்தா எல்லா தடைகளும் நீங்கி உன்னுடைய 3 பிரான்ச்சும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குவிவாங்க.
இன்னும் நிறைய பிரான்ச்.
நான் ஓப்பன் பண்ணி தரேன், என் துணையை போட்டுக்கோ, வெற்றி உண்டு. செல்வாக்காக இருந்துக்காமா. கடன் தீர்ந்தாச்சு, வருமானம் பெருகியாச்சு, செம்மை நடந்தாச்சு.
நீங்கள் ஏதோ தரம்னு சொன்னீங்க. நீங்கள் ஏதோ தரம்னு சொன்னீங்க. எடுத்துக்கிட்டு ரொம்ப நன்றிங்க.
இதை எப்படி வீட்டில் எப்படி வச்சு வழி பண்ணுவாங்க?
எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தருவாங்க. ஹரி, வெற்றி மாலைக்கு விளக்கம் சொல்லிக் கொடு.
கேட்டுக்கிறேங்க. நன்றிங்க.
வாழ்க. இரும்பு தொழில் காலில் வந்துட்டு வரலாம். இரும்பை விற்று கரும்பு வாங்கி தொழில் பார்க்கலாம். கரும்பை விற்று இரும்பு வாங்க முடியாது. ஆனால் உண்மையா இல்லையா? கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நீ பார்க்குற தொழில சட்டப்படி ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணியிருக்கான்டா.
ஆமாம் சாமி, நீங்கள் போன தடவை சொன்னீங்க சாமி, இந்த மாதிரி கவர்மெண்ட்டு பிரச்சனை வரும்னு சொல்லி சாமி வந்துட்டாங்க. அதனால்
அதனால் சட்டப்படி உள்ள இடைஞ்சலை நீக்கி நீ நிரபராதின்னு ஆக்கி தந்துருந்தேன்.
அது போதும் சாமி.
சரிண்ணா?
சரிங்க சாமி.
ஒரு பிரச்சனையும் வராது.
சரிங்க சாமி.
நீ உனக்கு உன் மேலே குற்றம் இல்லை, தேவையில்லாமல் இழுத்து விட்ருக்காங்கடா, அதை மாற்றி தாரேன், கால் வந்துட்டு வா.
ஆமாம் சாமி. சரி சாமி.
அதே மாதிரி இப்போ ஸ்கிராப் சம்மந்தமான ஒரு சில விஷயத்தை நீ பேசியிருக்க, அது உனக்கு வெற்றி ஆகிடுனா சில பல லட்சங்கள் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குது.
ஆமாம் சாமி. உங்கள் வாயிலாக வந்தது சாமி. 5000 தரேன்னு சொல்லி நான் வேணான்னு சொன்னேன். அதே அதை நீ கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க சாமி.
இந்தா அந்த டன்னை வாங்கிக்கா, கோடி ரூபாயை சம்பாத்தியம் பண்ணிக்கா.
சரி சாமி. சரி சாமி.
எனக்கு ஒன்று வேணும்.
ஜாமிக்கு ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டேன் சாமி. அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஜாமீன் போடுறதுக்கு
அது ஒன்று வித்ட்ராவல் ஆயிரும், தைரியமாக ஒன்றுமே பிரச்சனை இல்லைப்பா, சந்தோஷம்.
முடிச்சு கொடுங்க சாமி. சரி
எனக்கு ஒன்று வேணுமே.
என்ன வேணும் உனக்கு?
எங்கள் பாப்பா இந்த வருஷம் 10th எழுதுது.
இப்போ அவனுடைய நாலேஜ் 360 மார்க்குக்கு தான் இருக்குது.
நானும் ரொம்ப
எப்படியாவது 400 வரை அடித்து பற்றி கொண்டு வரேன், போயிட்டு வா.
சரிங்க சார்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆமாம். கோயம்புத்தூர் எல்லை எனக்கு திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வசந்தத்தின் ஓர் நாள். இன்னும் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க. வைகரை ஓரமும் வைதேகி காத்திருந்தானே, அங்கு வைதேகி காத்திருந்தானே. நீ தானே அது? அப்படியா? வந்தான் ஜம்முன்னு வந்தான், உட்காந்தான், கும்பிட்டான், பேசாமல் இருந்துக்கிட்டான். நான் அவனை சொல்லவே இல்லை. அதான் சரி, காலில் வந்துட்டு வா. யாரு கல்யாணம் முடிக்கணும்? உனக்கு தானா?
40 வருஷமா
என்னப்பா கால் வந்துட்டு வா.
வர்றான் பாப்பா. ஜாதகத்தை பார்த்து போட்டாவை பார்த்து நம்பரை பார்த்து நீயே நேர்முகமாக பேசியும் கூட அது நடக்க மாட்டேங்குது. ஆனால் நடந்துருங்கிற அளவுக்கு ஸ்டேஜ் வந்த முன்னே ரெண்டாவது பெரியவங்களை வச்சு பேசும் பொழுது தப்பிச்சு போயிடுது. சரிண்ணா? இது ஏன் போச்சு? இந்த நீக்கத்துக்கு என்ன காரணம்? சாதகப்படி சாதகத்தெல்லாம் நல்லா பார்த்துட்டியா?
சாதகம் பார்த்துட்டு தான் இருக்குங்க, எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
கால் வந்துட்டு வா. அப்படியா கருப்பசாமி? இந்த மாதமா? ஓ சரி, வரலாம். இந்த மாதமே 3 ஜாதகம் வருது. ஒரு ஜாதகம் உனக்கு செட் ஆகும், கல்யாணத்துக்கு நிர்ணயம் ஆயிரும். தைரியமாக இரு. அந்த லிஸ்ட்டு யாருக்குள்ளன்னு பார்த்து எடுத்து போங்க. கருப்பசாமிக்கு அதே திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தவர்கள்
இன்னும் தொழில் ஒன்றும் நடக்கலைங்க.
இன்னைக்கு திருமணத்தை பற்றி தான் சொல்லியிருக்கேன். தம்பி வா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குங்க.
உங்கள் தாத்தா எங்கே இருக்காரு?
பார்த்தா இல்லைங்க.
என்னாச்சு?
இறந்துட்டாரு.
அப்பா எங்கே இருக்காரு?
நான் வீட்டில்
என்ன செய்யணும் உனக்கு?
திருமணம்
கண்டிப்பாக ஆகணுமோ? லவ் பண்ண வேண்டியதானே? ஃபெயிலாக போச்சு. கால் வந்துட்டு வா. முடியுமா? கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். சிவன் கோயில் எந்த பக்கம்டா இருக்கும் உங்கள் வீட்டுக்கு?
நான் கிழக்கு
3 திங்கக்கிழமை சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு என்னைய பார்க்கவா. சிவராத்திரிக்குள்ளே பெண்ணை தரேன், கல்யாணம் நடக்கும், போயிட்டு வா. அடுத்து அதே திருமண சொந்தமாக கேட்க வந்தவன் கால் வந்துட்டு வாப்பா. உட்காருப்பா. அடி மீது அடி அடித்தால் அம்மியும் நகலும்னு விடாமுயற்சி பல செஞ்சாய். சொந்தக்காரங்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது உன்னைய பற்றி நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சொந்த பொண்ணுகள்லாம் இனிமேல் கிடைக்காது. இனி மேட்ரிமணி போட்டி போனால் தான் பொண்ணு கிடைக்கும். அப்படி உனக்கு கல்யாணத்தை வைகாசி கூட நடத்தி தந்துருந்தேன். கால் வந்துட்டு வா.
வரலாம்ப்பா. இப்போ பார்க்குற தொழிலில் நமக்கு நிலையானதா சிறந்த வருமானம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் உனக்கு நிறைய இருக்குது. அதுவே நிரந்தரமாக்கி நிலையாக உயர்வை உருவாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சு கொடுத்து
அமைச்சு தந்துட்டேன், கல்யாணம் நடந்தாச்சு, சந்தோஷமா வா. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள செய்வன வைவன கோளாறு இருக்குய்யா, என் பிள்ளைக்கு எனக்கும் உடம்ப படுத்துதியான்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். என்னையா செய்து எப்படி? தாயித்து அம்மா தாயித்து பல சந்தேகம் தீர்ந்து விட சண்டாளர் வேலைகளை தண்டோரம் போட வந்த தாயித்து. வரலாம் பக்கத்தில். 2.75 ஆண்டுகளாக அடிக்கடி கட்டிலில் படுத்து படுத்து எந்திக்கிறது தான் வேலையாக இருக்கே தவிர, மருந்தும் மாத்திரை எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே இருக்கே தவிர, நோய் தீர்ந்தது மாதிரியும் இல்லை, மனசு விடுதலையானது மாதிரியும் இல்லை. இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் நிச்சயமாக மாந்திரிகம் சம்பந்தமானதுதாம்னு சில இடங்களில் கேட்டதுலையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நானாக தெய்வத்தில் பிரார்த்தனை பண்ணி திருவுளச்சீட்டு போட்டதுலையும் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த தீய சக்திகளிலிருந்து விடுதலையாக்கி என் உடல்நிலைகளையும் நல்லாக்கணும், என் பிள்ளைங்களுக்கு நல் வாழ்வையும் தரணும்னு கேட்டு வந்திருக்கியான். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வரலாம்.
எனக்கு இந்த கால் வர மாட்டேங்குது. அந்த காலில்
அந்த ஒரு காலும் ஒரு பக்கத்தில் உள்ள காதும் ஒரு பக்கத்தில் உள்ள தலையும் நரம்புல வந்து பெண்டு இருக்கு.
இந்த கால் இந்த இடத்துல இன்னும் இருக்கிற மாதிரியே இருக்குது.
அதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுவோம். படுக்கையில் படுக்காமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? வெற்றியாக்கி இந்தா ஜெயிச்சு தரேன். தீய சக்தியால் அணுகாமல் காப்பாற்றுறேன். இந்தா ஒரு மருந்து சொல்லுதான், பிற வாங்கிட்டு போ. அதே கோயம்புத்தூர் எல்லை விவசாய நிலங்கள் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யாரு? என்னப்பா விவசாயம்? என்ன விவசாயம்?
விவசாய பூமியில் தொழில் செய்ய.
கால் வந்துட்டு வரலாம். இன்னும் 2 தடவை கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். கற்பராயம்னு ஒரு சாமி வாராங்களே, அவங்க எங்கே இருக்காங்க? உங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்காரா? வாங்க. விவசாயத்தை தவிர வேற ஒரு தொழில் அதில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறது சட்டப்படி சரிதானான்னு யோசிக்க வேண்டாமா?
சரி, கோழிப்பண்ணை தொழில் தர முடியும்.
அதில் வெற்றியாக்கி உங்களை வாழ வச்சு தாரேன். பல லட்சங்களை கையில் தங்க வைக்கிறேன். கால் வந்துட்டு வாங்க. வரலாம். 3 கம்பெனிகள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னு வந்துருச்சு, சரிதானா? அந்த 3 கம்பெனியுமே உங்களுக்கு சரக்கு கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணி தரேன். நஷ்டம் இல்லாமல் இன்சூரன்ஸ் பண்ணாத அளவுக்கு உங்களை வெற்றியாக்கி தரேன். இந்தா இப்போ கொஞ்சம் கடன் பட்டிருக்கலாம், அதுக்கு நான் பணத்தை தந்தாச்சு, அசத்துறேன்.
2 கோடி.
3:30க்கு என்னைய பார்த்து போங்க.
பையன் ரொம்ப படிப்பு.
3:30க்கு பார்த்து போங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யார் வச்சுருக்கா கேட்டு பார்ப்போம். யார் வச்சுருக்காங்களா? உண்டா? வெளிநாடு சம்பந்தமான தொழிலுக்கு தன் பிள்ளையை ஆயத்தப்படுத்தியவர் யார்? உங்கள் பையனா?
இல்லைங்க, பிள்ளைங்க
பொம்பளை பிள்ளை வெளிநாட்டுக்கா? என்ன
இங்கேருந்து அங்கே போய் வேலை செய்யணும், கல்யாணம் பண்ணணும்.
கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம்.
ஆப்ரேஷன் பண்ணி.
முடியாதா? அப்படியா? கொஞ்சம் இன்னொரு தடவை கும்பிட்டு வாங்க. ஒரு முறை ஃபாரின் போயிட்டு வந்து தான் அந்த கல்யாணம் நடக்கும். கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போகணும்னு சொன்னால் அது கொஞ்சம் காலதாமதம் ஆயிரும். அதனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு உட்பட முதல்ல தொழிலை கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். அங்கே இருக்கும் பொழுதே கல்யாணத்தை நிர்ணயமாக்கி ஜெயிச்சு தாரப்பா, வெற்றி உண்டு. நல்லா இருக்கணும். கர்மசாமிக்கு என் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகளை நீக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? வரலாம். இன்னும் ஒருத்தனும் இதே கேள்வியை கேட்கான். உன் மனைவி எங்கப்பா?
சைடு பூரா வலி சாமி.
அவளை எங்கே இப்போ?
வீட்டில் வரல.
என்னடா தீய சக்தி?
பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. திடீர் திடீர்னு பயந்து.
கால் வந்துட்டு வரலாம். என்ன கருத்தாமி ஆட்டம்.
மன அமைதிப்படுங்கள். உன் மனைவியினுடைய உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தேன். ஹீமோகுளோபின் பவரில் குறை இருக்குது. பிடரி பக்கத்தில் உள்ள தண்டுவடத்தில் திடீர் திடீர்னு ஒரு அதிர்ச்சியான உடனே தலையை குழக்குன்னு போட்டுரும். அதே மாதிரி எதிர்பார்க்காம வாமிட் ஃபீலிங்கை வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
பொண்ணுக்கு தான் ரொம்ப
இது வந்து தீய சக்திகள் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கா. இது உடலியல் படி உள்ள குறை. இதை நீக்கி தெளிவுபடுத்தி தந்துடுறேன்.
சரி.
இப்போ கிரகத்து படி இப்படித்தான் இருக்குது. அதனால் எல்லாமே மாறக்கூடிய நிலை வந்தாச்சு. தைரியமாக நீ மருத்துவத்தை செயல்படுத்தலாம். வீணாக பூசாரிகளை பார்த்து நீ வேதனைப்பட வேண்டாம். கால் ஒன்று போடலாம். வேற என்னப்பா வேணும்? இந்தா குணமாயாச்சு. அடுத்த வாரத்திலேருந்து அவள் தெளிஞ்சு அடைஞ்சிருவான். சந்தோஷமா இரு. கர்மசாமிக்கு ஒரு இடத்துல பணத்தை போட்டேன். அந்த பணம் எங்களுக்கு ரிட்டர்ன் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. எவ்வளோ போட்டிய?
10 லட்சம்.
பரவாயில்லையே, என்கிட்ட போட்டிருக்கலாம்ல. கால் வந்துட்டுவாங்க. அம்மா சூடாக தான் இருக்குமா? ஏம்மா யார்? ம் வாடா தம்பி. யார் இவரு?
பையன்
அப்பன்.
நாங்கள் பட்டது அவனுக்கு சிரமம்.
கால் வந்துட்டு வரலாம்.
எங்கள் கிட்ட அவனுக்கு சிரமம்.
ஏமாற்றி போயிட்டாங்க.
பக்கத்தில் வாங்க எல்லாரும்.
கொஞ்சம் இல்லையாங்க?
தீராத நோய்க்கு தெய்வம்தான் தோணடா. உன்னுடைய வீட்டுக்குள்ளே இறங்கி பார்த்தேன். ஏற்கனவே 3 வருஷ காலங்கள் ரொம்ப சோதனையும் மன வருத்தங்களும் அதிகம்.
ஆமாம்
ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும், நம்ம செத்து போயிட்டா என்ன அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு தோன்றிடுது. உண்மையா என்னப்பா?
ஆமாம்
ஆமாங்க சார்.
ஆனால் எப்படியோ கரை கடந்து என்னைய பார்க்க வந்துட்டீங்க.
ஆமாம் சார்.
ஆமாம்.
இப்போ இழந்து போன பணம் மட்டும் நமக்கு கிடைச்சாச்சுன்னா புதுமையான ஒரு தொழிலையும் வருமானத்தையும் உருவாக்கி வெற்றி அடைஞ்சிடலாமே. அந்த நிலைமை கிடைக்குமா கருப்பசாமி?
ஆ அதுதான்.
அல்லது ஏமாந்தது ஏமாந்தது தானா? இது எப்படி திருப்புறதுன்னு தெரியலையேன்னு வேதனைப்பட்டு வந்திருக்கிய. கால் வந்துட்டு
அவன் ஆள் அட்ரஸே இல்லைங்க இப்போ.
தூக்கி கொண்டு வந்துருந்தேன். ஏன் கவலைப்படுற? ஆ புரியல. ஆ அதில் போட்டுருச்சு. அவன் எங்கே போயிருக்கான்னு கேட்டேன். பம்பாய்க்கு போயிருக்கான். எங்கே போயிருக்கான்?
பம்பாய்
உன்கிட்ட மட்டுமா ஏமாத்தினான்? 9 பேர்கிட்ட ஏமாத்திருக்கான்.
உண்மைதான்.
ஏற்கனவே அவன் மேலே ஒரு கேஸ் ஃபைலாகிருக்கு. சைபர் கமிஷன்லேயும் அவனுடைய பேர் ரெஜிஸ்டர் ஆகிடுது. நீங்கள் மட்டும்தான் இன்னும் கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே போகலை இல்லையா?
நாங்கள் பண்ணியிருக்கோம்.
நானும் போய் பண்ணணும்.
ஆனால் எடுக்கல அவங்க. ஆனால் பதிவாயிருக்கு.
ரிஜிஸ்டரில் இல்லையே, ரெக்கார்டில் உங்களுக்கு செக்ஷன் நம்பரே போடலையே.
போடலைங்க, அவன் காசு கொடுத்து இது பண்ணிட்டான்.
அதெல்லாம் இல்லை, நீ போ, அடுத்து நான் நம்பரை போட்டு விட்றேன். காலில் வந்துட்டு வா, யார் ஜெயிக்கான்னு பார்ப்பான். என்னப்பா பக்கத்தில் வரலாம். அந்த பணத்தை வாங்கிடுவோம். வேற ஒரு இடத்துல பணம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிய.
ஆமாங்க சாமி, கடன் கட்டணும், லோன் அடைக்கணும்.
வாழ்க்கைக்கு தொழிலுக்கும் கடனை தீர்க்கிறதுக்குமாக அதுக்கு ஒரு கொலாட்டல் டாக்குமெண்ட்டையும் கையில் வச்சுக்கிட்டு low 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 low.
ம்.
வீடாது நல்ல விலைக்கு விற்றா அதே இருக்கும்.
வீடாவது கொஞ்சம் விற்கலன்னா அதுவும் ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க.
உங்களுக்கு நான் பணம் வாங்கி தரேன், நீங்கள் வீட்டை விற்க வேண்டாம், தைரியமாக வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
கருப்பசாமிக்கு வெற்றி வேல், அது வீரவேல். வாங்க வரலாம். இந்தாப்பா உன்னுடைய யோகத்துக்கு தான் அந்த பணம் கிடைக்குமா,
நன்றி சார்,
வாங்கி தந்துடுறேன், வெற்றி அடைவாய்.
ரொம்ப நன்றி சார்.
தொழிலை உருவாக்குவோம், கடன்காரங்களை நிறுத்தி வைக்கிறேன்.
கேட்டதே
உன்னுடைய பணத்தை கொடுக்கும் வரை உங்களை யாரும் தொந்தரவு பண்ணாமல் காப்பாற்றுறேன்டா. போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்கடா, அறகுறையாக போயிடாதீங்கப்பா. நல்லா இருங்க, நல்லா இருங்க. நான் பார்க்குற தொழில் எனக்கு இப்போ தடையாகவும் வருமானம் குறைவாகவும் இருக்குது கருப்பசாமி, அதை எனக்கு செம்மையாக்கி தரணும்னு கேட்டு வந்தது. என்னடா தொழில் பார்க்க?
JCB lorry வச்சு.
நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க?
போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சேங்க. போலீஸ்
என்ன டிபார்ட்மெண்ட்டு?
எனக்கு 1ஆம் தேதி நான் நீதிமன்றம் போயிருந்தேன்.
கால் வந்துட்டு வரலாம். வாங்க.
காலம்
3 வழக்குகள் தெரியுதே. 3 வழக்கு இருக்கா?
ஆமாம்.
3 வழக்கில் ஒன்றில் குற்றவாளி, இன்னொன்றில் வந்து நீங்கள் உடல்நிலைகள் இவைகள் சம்பந்தமாக வழக்கு பதிக்கிறது. இந்த வழக்கிலிருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தரணும். வேறு என்ன வேணும்?
இல்லை, நீதிமன்றத்துலேருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது வந்து துறை ரீதியாக வந்து சென்னை வரைக்கும் போயிருக்கு. இந்த தீர்ப்பு வந்துட்டு
கண்ணை மூடுனா தெரிஞ்சிட்டு போகுது. கண்ணாடியை கலத்திக்காங்க. உனக்கு சாதகமாக தான் அந்த தீர்ப்பு இருக்கும்பா, கவலைப்பட வேண்டாம், நான் ஜெயிக்க வச்சு தரேன். ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர் வரும்.
சரி, ஒரு நான் இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இல்லைங்க, ரிட்டையர் ஆகிட்டேன். 2 கேஸ் போட்டிருந்தேன். ஒன்று வந்துட்டு தீர்ப்பாயிருக்கு, ஒன்று வந்துட்டு அங்கே நிலுவையில் இருக்குது.
3 கேஸு சாமிகிட்ட வந்திருக்கு.
என் பொண்ணோட விஷயம் வந்துட்டு ஒன்று,
ஆமாம், வழக்காக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
என்னோடய பொண்ணு விஷயம் ஒரு பிரச்சனை.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு அடுத்து கம்பெனி யார் வச்சுருக்கா? கம்பெனி என்ன கம்பெனிடா? ஆ, கம்பெனி என்ன கம்பெனி வச்சுருக்கிய? Yes, okay. நீ இன்னொரு ப்ரைவேட் லிமிட்டடா? ப்ரைவேட் லிமிடெட். நீ கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2 வாகனங்களை வைத்து தொழில் பார்க்கக்கூடிய யோகம் உடையவன் நீ.
ஆமாம்.
ஆனால் ஒன்று ஓடுறான், ஒன்று படுத்துக்கிடுது. ரெண்டையும் வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறோம். ஆளுக்கு சம்பளத்தை சும்மா கொடுக்குறோம். ஆனால் ஆர்டர் வந்தாலும் நிற்க மாட்டுக்கு.
ஆமாம்.
இதுக்கு எதுவும் மாறுபாடு நடந்திருக்கா? நேரம் சரியில்லையா? நானும் சித்தர்கள் வழிபாடெல்லாம் பண்ணத்தான் செய்தேன், தெய்வ வழிபாடும் பண்ணுறேன். ஆனால் எனக்கு வெற்றி ஆகலையேன்னு உன் உள்ளம் ஏங்குது. உண்மையா? கால் வந்துட்டு வா. அப்படியா? ஆ சரி, ஓகே, கேட்டுருவோம். இந்த தொழிலுக்கு மாறுபாடுகள் ஒன்றும் நடக்கலை.
சரி.
மாந்திரிகத்தால் எந்த செயலும் நடக்கவில்லை.
சரி.
புரியுதா? அதனால் இது ஏன் இப்படி நின்றுச்சுன்னு கேட்டேன். வாகனங்களை ஓட்டக்கூடிய கிரகத்தின்படி உனக்கு இப்போ 6 மாதமாக கொஞ்சம் தடங்கல் இருக்குது.
ஆமாம்.
அது ரெண்டையும் நல்லாக்கி தரேன். ஒரு வண்டியை வெளியூரில் ஓட்டலாம்னு உத்தரவாயிருக்கு, ஓட்டித்தாரேன்.
சரி.
அதே மாதிரி ஒரு வீடு டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஒரு மனக்குழப்பம் வரும், அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்துடுறேன்.
சரி. சரி.
வேறு என்ன வேணும்?
அதான் சரி, தொழில் ஒன்று சாமி.
நல்லா ஓடும், நல்லாரு, செம்மையாக இருந்துவா. குழந்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? குழந்தை யாருக்குப்பா குழந்தை வேணும்? குழந்தை வேணுமா? கால் வந்துட்டு. யாரெல்லாம் வந்திருக்கா? உன் மனைவி எங்கடா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நல்ல வேட்டியிலும் நல்லா போட்டுக்கா. கண்ணை மூடு, ஒரு பாட்டு சத்தம் கேட்க என்னென்னு கேட்போம். கந்தா உன் முகம் காண காண்பதில் கோடி நன்மை. உன் வீட்டுக்கு முருகப்பெருமான் வராருடா. வேலுண்டு வினை இல்லை. ஆம்பளை பையன் பிறப்பான். என்ன பேர் வைப்ப? என்ன பேருடா வைப்ப?
ஐயா சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகன் வை. கால் ஒன்று. கருப்பசாமிக்கு அப்படியா? அது சொல்லுங்க, கேட்டுருவான் உடனே. வேற மாநிலத்துக்கு போய் தொழில் பார்க்கணுங்கிற ஒரு நிலைமை வருதே, என்னடா செய்யலாம்?
தொழில் ஒன்று தொடங்கியிருக்கேங்க, ஆனால் நிறைய கஷ்டம் வருது.
அந்த கஷ்டத்தை தீர்த்து வெற்றி ஆக்கி தரேன். இன்னொரு மாநிலத்தில் தொடர்பு வைப்பாய், வெற்றி உண்டு, ஜெயிக்கிறேன் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? பிறந்து இருக்கும் குழந்தையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னடா என்ன பிள்ளை?
என்ன செய்யுது பிள்ளைக்கு?
படிக்கணும்.
அவளுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
படிப்பு சம்மந்தம் தான் கேட்கணும்.
கால் வந்துட்டு வா. அப்படியா? இவனா? ஏய், இன்னொரு தடவை காலில் விழு. என்னென்னு கேட்குறேன் நான் அவனை. வா. தாய் செய் நலமே நலம் என்று சொல்வார். பிள்ளை ஆரோக்கியமாக இருந்தால் தாய் படுத்துக்கிடுவா. தாய் ஆரோக்கியமாக இருந்தால் பிள்ளை சரியாக இருக்காது.
அதே மாதிரி
ஆனால் இப்போ படிப்பு சம்பந்தமான ஊக்கம், மன ஊக்கம் குறைவாக இருக்குது. உன் பிள்ளை எதிர்காலத்தில் பேராசிரியை ஆகுவா. யாராகுவா? ப்ரொஃபஸர் ஆகுவா. அதனால் கவலைப்பட வேண்டாம். வேறு என்ன வேணும் உனக்கு?
தொழில் சம்மந்தம்.
பக்கத்தில் வா. என்ன தொழில் பார்க்குற?
டிப்பர் லாரி வச்சிருக்கு.
கண்ணை மூடு பார்க்கட்டும். செகண்ட் லாரி தான்.
ஆமாம், செகண்ட் லாரி.
இந்தா இந்த வண்டியை நல்லா ஓட்டி தரேன், வெற்றி ஆகிக்கா, கடன் இல்லாமல் காப்பாற்றுறேன். போய்ட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் ஒரு அக்ரிமெண்ட் போட்டேன். அந்த அக்ரிமெண்ட் எனக்கு சக்ஸஸ் ஆகணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்காங்க. என்ன அக்ரிமெண்ட் அண்ணாச்சி?
இடம் வாங்கலான்னு அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன்.
அக்ரிமெண்ட் போட்டிங்களா?
அது
கால் வந்துட்டு வாங்க. இப்போ அந்த இடத்த உங்கள் சார்பாக முடிச்சு தந்தா போதுமா?
இல்லை, எனக்கு காசு வந்தால் போதும்.
பணம் தான் வேணும். கண்ணை முடிக்காங்க, வருமானம் பார்க்குறேன். இதில் சம்மந்தப்பட்டவன் சென்னைக்கு போயிருக்கான். அவன் மூலமாக உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். 3 மாத காலத்தில் வெற்றி ஆகும். அது வரை பொறுமையாக இருக்கணும்.
ஓகே.
3 மாதத்தில் பணம் கிடைச்சிரும். ஜெயிச்சு வெற்றி ஆகிக்கலாம்.
என்னோட ரெண்டாமത്തെ பையனுக்கு ஹெல்த்து கொஞ்சம் மோசமாக இருக்குது.
பையனுக்கு,
அவன் எப்படி இருப்பான்னு.
உங்கள் பையனுக்கா?
ஆமாம், ரெண்டாவது வினய்.
அவன் பேர் என்ன? இங்கே கூட்டு வரணும், சரியாக்கி தரேன்.
சரி.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா? என்ன வியாபாரம்னே?
கிரஷர் வியாபாரம் எல்லாம் நின்று கிரஷர்.
காவல் வந்துட்டு வரலாம்.
வழி விடுங்க போறாளுங்க.
இவருக்குள்ளது இல்லையே. ப்ரெஷர் பூமி உங்களுக்குள்ளதா?
5 பேர் பார்ட்னருங்க.
அக்ரிமெண்டெல்லாம்
எல்லாம் 5 பேர் பேரில் இருக்குதுங்க. 11 மாதம் ஆச்சு தொழில் நின்று. பிரச்சனை சேல்ஸ் பண்ணலாம்னாலும் சேல்ஸ்.
கால் வந்துட்டு வாங்க. சுடுகாடு. உங்கள் கிரைசர் பூமியை தாண்டி போனேன், சுடுகாடு எல்லை தெரியுதே.
பக்கத்தில் இருக்குதான்னு தெரியலைங்க. வாய்க்கால்
அதுலேருந்து இடது பக்கம் அடுத்த கிராமத்துக்கு போகிற வழியில்.
அடுத்த கிராமத்தில் இருக்குங்க.
சரியா? இப்போ ரெண்டு பேரும் உங்கள் சொல்லுக்கு உட்பட மாட்டான் தம்பி. அவங்களால சட்டப்படி பிரச்சனை வரும். ஒன்று பணத்தை வாங்கிட்டு வெளியேறணும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்து வெளியே கேற்றணும். இதுதான் நிலைமை. இதுக்கிடையில் அக்ரிமெண்ட் போட்ட கால அவகாசங்கள் முடிய போகுது. இதுக்கு வேண்டி இந்த தொழிலை உருவாக்கி ஓட வச்சு தான் யாரையும் வெளியெடுக்க முடியும். அப்படின்னா சொந்த பணம் தான் கொடுக்க முடியும். நான் தொழிலை உனக்கு ஓட்டி தாரேன், வியாபாரத்தை பெருக்கி தாரேன். வேறு என்ன வேணும்?
அது தொழில் நல்லா இருக்கும்.
கால் ஒன்று வரலாம். கருப்பசாமிக்கு வரலாம்.
இன்னொரு பூமியிலையும் இப்படித்தான் பார்ட்னர் பிரச்சனை இருக்குதுங்க.
செம்மையாக்கி தாரேன். அடுத்த பூமி சம்பந்தமான விஷயத்துக்கு அடுத்த உத்தரவில் செய்கிறேன்.
ஓகே.
கருப்பசாமிக்கு ஈரோடு, கோயம்புத்தூர்ல ரொம்ப சொல்லியாச்சு. ஈரோடு சாப்பிட்டு போங்க. ஈரோடு சாப்பிட்டு போங்கடா. அச்சு கிச்சு ஆக்கு வீட்டு கால் வந்துட்டு வரலாம். மங்களம் அருள்வாய். வாப்பா, என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை பெருசாக இருக்கு.
கொஞ்சம் கண்ணை மூடி சாமி விட்டு வரலாமே.
உட்காருங்க, கீழே எல்லாரும் உட்காருங்க.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலமாக உன்னுடைய சொத்துக்கள் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நிறைய இருக்குது. இதில் வருகின்ற வருமானத்தை மீறிய கடன்கள் அதிகம். சொத்துக்களை இழந்து கடன் முடிப்பதா அல்லது கடன் வாங்கி கடன் முடிப்பதா அப்படிங்கிற ஒரு பொல்லாத குழப்பத்தில் நீ உட்கார்ந்துருக்க. ஏற்கனவே 2 பேங்கில் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கலை. அந்த 2 பேங்குமே நமக்கு நோ அப்ஜெக்ஷன் கூட தராது.
அதை முடிச்சுட்டு
ஆனால் அடுத்து நீ கடன் படாமல் உன்னை காப்பாற்றணும்னா ஒரு நல்ல வழியை பண்ணித்தரேன். கால் விட்டுவா.
அமைதியா இருங்க கொஞ்சம்.
இந்தாப்பா, என்னை 3 முறை பார்க்கவா, உன் கடன் தீர்றதுக்கு வழி வகுத்துறத வெற்றி உண்டு. உடல்நிலை சம்மந்தமாக கேட்க வந்தது யாரு? ஈரோடா? காலில் விட்டு வரலாம். கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ. இன்னொரு தரம்.
பின்னாடி நிக்காதீங்கக்கா, உட்காருங்க.